மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மகாராஷ்டிராவில் பாஜகவினுடைய NDA கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக கலகலக்க தொடங்கி இருக்கிறது. மிகப்பெரிய யுத்தம் என்பது NDA கூட்டணிக்குள் வெடித்திருக்கிறது. மோடிக்கு அடுத்த தலைவலியாக, ஏற்கனவே அது பெரிய தலைவலின்னு தான் தேர்தலையே நடத்தாமல் இருந்தார்கள். இந்த சூழலில் இன்றைக்கு அடுத்த கட்டமாக NDA கூட்டணிக்குள் பெரிய கலகத்தை உடைத்து விடக்கூடிய இடத்திற்கு ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் நகர்ந்திருக்கிறார்களா? மகாராஷ்டிராவில் Uddhav Thackeray சீஃப் மினிஸ்டரியல் கேண்டிடேட்டாக முதலமைச்சர் முகமாக கொடுத்தால் என்ன செய்ய முடியும் என்கிற இடத்திற்கு மோடி அரசு இன்றைக்கு மிக சிக்கலான ஒரு இடத்திற்குள் சிக்கி இருக்கிறது. மகாராஷ்டிராவில் என்னதான் நடக்கிறது? பாஜக குறிப்பாக NDA கூட்டணியினுடைய உறுதித்தன்மை ஏற்கனவே நிதிஷ்குமார் எதிர்த்தாச்சு, சந்திரபாபு நாயுடு எதிர்த்தாச்சு, சிராக் பஸ்வான் எதிர்த்தாச்சு, ஜித்தன் ராம் மஞ்சி எதிர்த்தாச்சு. இப்படி 4 கட்சிகள் மோடிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் 2 கட்சிகள் சேருகிறார்களா? 6 கட்சிகள் இப்படியாக அதிருப்தியை வெளிப்படுத்தினால் என்ன நடக்கும் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. த பிரிண்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Mahayuti power play out in open as polls near from outburst to a CM deputy cold war in Mantralaya அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அவர்களுடைய அந்த முக்கியமான இடத்துல முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்குமான மோதல் என்பதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க அடுத்த முதலமைச்சர் முகம் யார் என்பதில் நேரடியாகவே 2 பேருக்கும் ரொம்ப பெரிய சண்டை இருக்கிறது. நான் துணை முதலமைச்சராக பொறுப்பே ஏற்க மாட்டேன் என்று மிகப்பெரிய பிரச்சனையை மோடியிடமும் Amitshah விடமும் செய்ததற்காக Devendra Fadnavis அவங்க ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணி தான் கடைசி நேரத்தில் நம்பர் 2ஆக டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக பொறுப்பேற்க வைத்தார்கள். இருந்தாலும் அவர் ஏற்றுப்பாரா ஒத்துப்பாரா? ஏன்னா RSS all உருவாக்கப்பட்டவர், அவர் ஒரு பிராமணர் அப்படின்னு கருதி கொள்ளக்கூடிய அந்த வகைப்பாட்டுக்குள்ள வரக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய அந்த விஷயம் என்பது அடுத்த கட்டமாக RSS ஒரு ஃபேஸா அவர் மாறுவதை மோடி அனுமதிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த நிலையில தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கும் ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் நம்முடைய Devendra Fadnavisக்குமான மோதல் என்பது பெருகி இருக்கிறது. நீங்க 2 பேரும் எங்கன்னா அடிச்சிங்கப்பா யாரு சிஎம்னு, நான் முதல்ல என் கட்சியை காப்பாற்றணும்னு அஜித் பவார் சம்பந்தமே இல்லாம அவர் பாட்டுக்கு தனியாக ஊர்வலங்கிறத விட பிரச்சாரம், அந்த பரப்புரை கூட்டம், அது பிரச்சாரமாக கூட நீங்க எடுக்க முடியாது. இப்ப நம்ம சசிகலா அவர்கள் ஒரு பயணம் போறாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பயணத்தை அங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், அவர் துணை முதலமைச்சர் 2 பேர், அதுல ஒருத்தர் தான் அஜித் பவார். அவர் கிளம்பி அவருடைய கட்சியினுடைய தொகுதிகள், அவங்க கடந்த முறை ஓட் பேங்க் இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாம் இப்ப பயணத்தை தொடங்கிட்டாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருவேளை நம்ம அண்ணாமலை பயணம் பண்ண மாதிரி, இப்ப சசிகலா அவர்கள் பயணம் போற மாதிரி ஓபிஎஸ் ஆரம்பிப்பார், அப்புறம் அது என்னாச்சுன்னு தெரியல. அந்த மாதிரியான ஒரு பயணத்தை அவர் தொடங்கி அவர் அந்த பக்கம் போய்கிட்டு இருக்காப்புல. எந்த கட்சியில போய் சேருவோம், எது கூட்டணின்னு தெரியல, நம்ம உலர ஓட்ட உறுதி பண்ணி வைப்போம்னு அவர் கிளம்பி அங்கிட்டு போயிட்டு இருக்காருங்கிறத பாக்குறோம். நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வெளிப்படையாகவே 2 தரப்பிலும் Black flag protest, competing claims எல்லாம் வர தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டே, தேசியவாத காங்கிரசினுடைய அஜித் பவார், பிஜேபிங்கிற 3 பேரும் தான். இதுல என்ன சொல்றாங்கன்னா, சிவசேனாவுடைய எம்எல்ஏ சஞ்சய் ஷிர்சாத் என்ன சொல்றாரு, சண்டையெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, 3 லீடர்ஸுமே, அதாவது ஷிண்டேவும் சரி, ஃபட்னாவிஸும் சரி, அஜித் பவாரும் சரி, 3 பேருமே ஒவ்வொரு விதத்துல ரொம்ப அக்ரஸிவானவங்க, ரொம்ப ஆவேசமா பேசக்கூடியவங்க. அதனால ஏதாச்சும் ஒரு உரசல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர நீங்க கூட்டணி உடையணும்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசியிருக்கிறாங்க. ஆனால் டிக்கெட் டிஸ்ட்ரிபியூஷன், யாருக்கு எந்த தொகுதியை நான் பிரித்துக் கொள்வதில் முன்ன பின்ன போயிட்டு இருக்கு, இன்னும் ஒரு முடிவுக்கே வர முடியாம தான் நாங்கள் இருக்கோங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். எல்லாருமே எல்லா தலைவர்களும் இருந்தாதான் ஒன்று கூடி அந்த சீட் ஷேரிங்கை முடிவு பண்ண முடியும். ஏன்னா 3 தலைவர்களும் சந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சிவசேனாவுக்கும் பாஜகவுக்குமான மோதலை மினிஸ்டர்ஸுங்களே பொது வழியில அமைச்சர்களே மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க தொடங்கி இருக்கிறோம். ஏக்நாத் ஷிண்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மஜி லட்கி பஹின் அப்படின்னு ஒரு திட்டத்தை இப்போது தொடங்கி வைத்திருக்கிறார். அப்படின்னா என்னுடைய அன்பிற்கினிய தங்கை அப்படிங்கிற மாதிரி, தங்கையோ அக்காவோ சகோதரி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதாவது நம்ம இங்க உரிமை தொகை கொடுக்குறோம் இல்லையா, அந்த உரிமை தொகைங்கிறது திருமணமான பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் அப்படின்னுட்டு அதுல பல கேட்டகரிலாம் வச்சு ஃபில்டர் பண்ணியிருக்கிறாங்க. தகுதியுடையன்னு ஏதோ ஒரு தகுதின்னு வச்சிருக்கிறாங்க. அங்கன்னா 21 வயதானாலே உங்களுக்கு 21 வயதான பெண்களிலிருந்து 65 வயசான பெண்கள் வரைக்கும் குடும்ப வருமானம் ஆண்டுக்கு 2.5 லட்சத்துக்கு கீழே இருந்தா, மாசம் 20,000க்கு கீழே சம்பாதிக்கக்கூடிய ஃபேமிலிஸா இருந்தா 1500 ரூபாய் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு அந்த திட்டத்தை சீஃப் மினிஸ்டர் தொடங்கி வைக்கிறார். ஆனா அந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இதுல நிகழ்ச்சியில என்சிபி லீடர்ஸ், தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவாருடைய லீடர்ஸ் அதிதி தட்காரே போன்றவர்கள் இருக்கிறாங்க. பிஜேபி லீடர்ஸே அங்க ஆப்சண்டா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே இருக்கிறார், அஜித் பவார் தரப்பிலிருந்தும் ஆட்கள் போயிருக்கிறாங்க. ஆனா பாஜகவினுடைய தலைவர்கள் அந்த இடத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். தலைவர்களும் போல தொண்டர்களும் போல அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்கணும். பிஜேபிக்கு சிவசேனாக்கும் சரியா இல்லை அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா Sena leaders from the Konkan region Ramdas Kadam call the BJP leader and PW minister Ravindra Chavan useless minister அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. சமீபத்தில் வெளிப்படையாகவே சிவசேனாவுடைய ஒரு தலைவர் அங்க கொங்கன் பகுதியில் அங்க அவர் வந்து கூட்டணியில தான் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியினுடைய தலைவர் தான். கூட்டணி கட்சியினுடைய மினிஸ்டர் என்ன சொல்றாரு, அவர் ஒன்றுத்துக்கும் உதவாத மினிஸ்டருங்க. எங்க ஊர் ஹைவேஸை பார்த்தீங்களா, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எதுக்கு தான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவே இருக்காருன்னு தெரியலன்னு கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே ஒன்னா இருந்துகிட்டே அவருடைய தலைவர் ராம்தாஸ் கடம் அப்படிங்கிறவர் பிஜேபியினுடைய ரவீந்திர சவானை பார்த்து ஒன்றுத்துக்கும் உதவாத மினிஸ்டர் அவர், யூஸ்லெஸ். நம்ம வேற சில வார்த்தைகள் பயன்படுத்தலாம், பட் அது வேண்டாம், அது அரசியல் ரீதியாக பிலோ the belt கூட நமக்கு வேண்டாம். அவர் எதுக்கு இருக்காருன்னே தெரியலைங்க, அவர்னால ஒரு பலனும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி மும்பை கோவா ஹைவே ரோட பத்தி பேசும்போது அவர் சொல்லிட்டாருங்கிறத பார்க்குறோம். 14 வருடங்களுக்கு பிறகு ராமருடைய வனவாசம் முடிஞ்சுது. ஆனா மும்பை கோவா ஹைவேல எங்களுக்கு இன்னமும் ஒரு விடிவு காலம் வரல, நல்ல ரோடு கிடையாது, ரோட்ல எங்க பாரு பள்ளம் இருக்கு, இதுல யார் கவுந்து விழுவானே தெரியாது அப்படின்லாம் சொல்லி அவர் பேசியிருக்கிறார். நாங்க கூட்டணியில இருந்தாலும் கூட Devendra Fadnavis அவரை ராஜினாமா செய்ய சொல்லணும். இது என்ன அது? அதாவது அந்த கட்சியினுடைய தலைவர் கூட்டணிக்குள்ள இருக்காங்க, பிஜேபியினுடைய தலைவர் இப்படி ஒரு ஒண்ணுத்துக்கு உதவாத மினிஸ்டரை உடனடியாக ராஜினாமா பண்ண சொல்லணும்னு துணை முதலமைச்சரை நான் வலியுறுத்துறேன்னு முதலமைச்சர் கட்சியில இருந்து ஒரு ஆள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கிறோம். இப்ப இப்படியான இது பார்க்கும்போது இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க நம்ம ஊடகவியலாளர்கள் இருக்காங்க இல்லையா, இவர் ஒரு கருத்தை சொன்னார்னா அப்படியே எடுத்துட்டு போய் அதை அங்க போட்டு அவங்க கிட்ட நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர் சொன்னதை அப்படியே கொண்டு வந்து இங்க போட்டு இந்த வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா. சார் உங்களை வந்து ஒண்ணுத்துக்கும் உதவாத உதவாக்கிற மினிஸ்டர் அப்படின்னு அவர் சொல்லிட்டார் சார் அப்படின்னு போய் அந்த மினிஸ்டர் மைக்க போட்டிருக்காங்க. கூட்டணி கட்சி தான் உங்களை ராஜினாமா பண்ண சொல்றாப்புல அப்படின்னதும் அவர் வந்து ஒரு படிப்பறிவு இல்லாத தற்குறி அப்படிங்கிற வார்த்தையை கூட நம்ம எடுத்துக்கலாம், இல்லிட்ரேட் மேன். அவருக்கு படிப்பறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ வந்து உன்னுடைய நாக்கை அடக்கி பேசணும். நான் இந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் நான் பொறுத்துக்க மாட்டேன். உனக்கு தைரியம் இருந்தா நேரா வந்து நேருக்கு நேர் என்னை மீட் பண்ணு. கூட்டணிக்குள்ள இருக்காங்க, நேருக்கு நேர் என்னை வந்து மீட் பண்ணு. அலையன்ஸ்குள்ள இருக்கிற அப்படின்னா நீ என்ன வேணாலும் பேசுருவியா? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நான் இதே மாதிரி அமைதியா இருப்பேன்னு நினைக்காத, உன் முகத்தை உன்னை அடிச்சு காலி பண்ணிடுவேங்கிற ரேஞ்சுக்கு அந்த அமைச்சர் பொது வெளியில பிபி ஏறி பேசிட்டு போயிட்டாப்புல. உன் மூஞ்சியே செதைச்சிருவேங்கிற ரேஞ்சுக்கு, ஐ ஸ்மாஷ் your face அப்படிங்கிற வரைக்கும், உன் மூஞ்ச முறையெல்லாம் உடைக்கிற வரைக்கும் நான் அமைதியாக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசி விட்டுட்டாரு. இந்த மாதிரியான பப்ளிக் ஆல்டர்கேஷன்ஸ் ரொம்ப மோசமான விஷயமாக போய் கொண்டு இருக்கிறது. நீங்க இந்த மாதிரி அடிச்சுக்கிற லெவலுக்கு இருந்தீங்கன்னா எப்படிங்க கூட்டணி இதுக்கப்புறம் தொடருங்கிற மாதிரி பல விஷயங்கள் எடுக்கிறாங்க. இஷ்யூஸை தான் பார்க்கணும், நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வராதீங்க அப்படின்னுட்டு இப்போ உங்க அமைச்சர் இப்படி சொல்லிட்டாருன்னு அந்த கட்சியினுடைய தலைவர்கிட்ட போக வேண்டியது இதே வேலையா இருக்காங்க. இஷ்யூஸ் தான் முக்கியம், அந்த இஷ்யூஸ் உண்மையாக நம்ம டீல் பண்ணலாங்கிற மாதிரி பலரும் கொண்டு வந்துட்டாங்கிறத பார்க்குறோம். அப்போ இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவசேனாக்கும் தேசியவாத காங்கிரஸுக்கும் யார் சீஃப் மினிஸ்டரா வருது அப்படிங்கிறதுல பிரச்சனை இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே அவங்களுடைய கட்சி அந்த பக்கமும் இருக்கு. கட்சியை உடச்சிக்கிட்டு வந்து பிஜேபி கிட்ட கேட்டு சின்னத்தை மட்டும் பிடுங்கி எங்களுக்கு கொடுங்கன்னு வாங்கிட்டு இவங்க ஒரு ஒரு விதமான ஒப்பந்தத்துக்குள்ள இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் எல்லாருக்கும் ஆசை இருக்கணும் போது அவர் அஜித் பவார் என்ன நினைக்கிறாரு, இவர் ஒரு 40 எம்எல்ஏ கூட்டியாந்தார், நம்மளும் 40 எம்எல்ஏ கூட்டியாந்தோம், நம்மள துணை முதலமைச்சராகவே இருக்கும், நமக்கே முதலமைச்சர் கொடுக்கக்கூடாதுன்னு அஜித் பவார் நினைக்கிறாப்புல போல. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருக்க 48 சீட்டில் ஒரு 11 18 சீட்டு நம்ம கொடுத்தாங்க. அவர் ஒரே ஒரு சீட்டில் தான் ஜெயிச்சார். அதாவது எம்பி எலெக்ஷனில் ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சுட்டு அவருக்கு இப்போ என்னடானா சீஃப் மினிஸ்டராக என்ன அறிவிக்கணுங்கிற மாதிரியான எண்ணம் இருக்கிறதோ அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஏன்னா அதனால தான் இவங்க 2 பேருக்கு முன்னாடி நான் வந்து மக்கள் பயணம் அப்படின்னு துணை முதலமைச்சர் தொடங்கி அவர் பாட்டுக்கு சப்போர்ட்டர்ஸோட போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் இன்னொரு செய்தி, துணை முதலமைச்சராக இருக்காப்புல அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து முதலமைச்சர் கனவு இருக்கு. ஆனால் எலெக்ஷன்ல நான் போட்டி போட தயாராக இல்லை அப்படின்னு அவருக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள், நெருங்கிய வட்டாரங்கள்ல இருந்து செய்திகள் வந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சதுன்னா, அங்கே வந்து சட்ட மேலவை இருக்கு, நீங்க அதுக்கு எலெக்ட் ஆகி போயிட்டு அங்கிருந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிக்கலாம். கடந்த காலத்தில் Uddhav Thackeray கூட அப்படிதான் எம்எல்சியாக தான் போனாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியான விஷயங்கள் இருக்குது. நான் டைரக்டா எலெக்ஷனுக்கு வரமாட்டேங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு அவர் பார்த்துட்டு இருக்காப்புல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. அதாவது senior leader chief ministerial ambitions அப்படின்னும் போது அவருக்கான வேலைகளை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் குறிப்பிடுறாங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான விஷயங்கள் இருக்கு. அதாவது அஜித் பவாரை இவங்க வச்சிருப்பாங்களா, இல்லை அவராக கிளம்பி போற மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா, கூட்டணிக்குள்ள அவரை வச்சுக்கிட்டு இருந்தா பெரும் பிரச்சனையாக. ஏன்னா RSS வெளிப்படையாக அஜித் பவார்னால் தான் நாம் இவ்வளவு பெரிய பின்னடைவை சந்தித்தோம், நம் கூட்டணி அடைந்த தோல்விக்கு அஜித் பவார் தான் காரணம். ஏன்னா அஜித் பவாரை ஏன்னா 70,000 கோடி ஊழல் பண்ணான்னு பிரதமர் மோடி போய் பேசிட்டு அடுத்த ஒரு வாரத்தை அவரை கூப்பிட்டு அவரை நிதியமைச்சராக்கினா எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்களேன். நாங்கள் எந்த மூஞ்ச வச்சுட்டு நாங்கள் போய் ஓட்டு கேட்க முடியும்னு RSS கொந்தளிக்குது இங்க இருக்கக்கூடியவர்கள்ட்ட நாங்கள் எப்படி போக முடியும் அப்படின்னுட்டு. அதை விட முக்கியம் இதுல பிஜேபி பண்ண பெரிய எக்ஸ்ட்ரா லக்கேஜ் என்ன அப்படின்னா, கூட்டணி கட்சியாக சேர்த்துக்கிட்டும் கூட அந்த கட்சியில இருந்து பல பேரை இவங்க கட்சிக்கு இழுத்துருக்காங்க. நீங்க பிஜேபிலே சேர்ந்துருங்க, ஷிண்டே கூட இருந்துகிட்டு நீங்க இருந்து பார்த்து உங்களுக்கு பதவி கிடைக்கிறதுக்கு நேரடியாக பிஜேபி வந்துட்டா நாங்கள் கூட்டணி கட்சியிலேருந்து ஆளை எடுக்கிறது. இந்த பக்கம் அஜித் பவார் கூட நீங்க இருந்து என்னங்க ஆகுறது, அவரே Sharad Pawar கூப்பிட்டா போய் சேர்ந்துருவாரு, என்ன இருந்தாலும் எங்க சித்தப்பா அப்படின்னு போய் அவர் பாட்டுக்கு அப்பப்பா சித்தப்பா அப்படின்னுட்டு போய் கண்கள் பணித்தது இதயம் இனித்ததுன்னு போய் சேர்ந்துருவாரு. நீங்க எங்க வாங்கலாம் கூப்பிட்டாங்க. இப்படி உள்ள கூப்பிட்டு ஆட்களை எக்கச்சக்கமா ஓவர்லோட் ஆகி பிஜேபி உடையாம தான் இருக்குங்கிறத தாண்டி அதுல பிஜேபி காரணமா இல்லாம கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து உழைச்சவங்கலாம் உள்ள இருக்காங்க. ஆனா இப்ப புதுசா இவங்க ஆட்களை புடிச்சு புடிச்சு உள்ள போட்டு அவங்களுக்கெல்லாம் சீட்டு நிறைய பேர் இப்ப கேட்கிற இடத்துக்கு இருக்கிறாங்க. ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏக்களா இருக்கிற எத்தனை பேருக்கு இவங்களால கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஷிண்டே என்ன பண்றாரு, ஒரே ஸ்கீம்ல பாருங்க ஒரு திட்டத்தை அவர் கொண்டு வர்றாரு. அந்த திட்டத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை மட்டும் சித்த, அதாவது நிதியமைச்சராக இருக்கிறதுனால அஜித் பவார் தான் சில திட்டங்களை அறிவிக்கணும். மஜி லக்கி பஹின் அப்படின்னு இவர் என்ன பண்ணிட்டார், இந்த முக்கிய மந்திரி லக்கி பஹின் யோஜனா அப்படின்னு பேரை மாத்தி ரக்ஷாபந்தன் கிஃப்டா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது எங்க பாருங்க எந்த லெவலுக்கு வெயிட் பண்ணிருக்காங்கன்னு. மகளிர் உரிமை தொகை என்ன கொடுக்கணும்னா ரக்ஷாபந்தன். இந்த ரக்ஷாபந்தன்ங்கிறது வட இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. என்ன அப்படின்னா ராக்கி அப்படின்னு அந்த ஒரு கயிறுலாம் கட்டுவாங்க. சகோதரிகள் தங்களுடைய சகோதரன்களுக்கு நீ எனக்கு வந்து அரணா இருக்கணும், எனக்கு மட்டும் இல்லை என்னுடைய அடுத்த தலைமுறை தலைமுறைக்கும் நீ தாய் மாமனா இருந்து ஒரு அரணா இருக்கணும்னு அந்த கயிறுலாம் கட்டுவாங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு நம்பிக்கை, தாத்பரியம் அதெல்லாம் நம்ம விடுவோம். அப்ப அதுல வந்து அண்ணன் அப்படி அப்படி பண்ணா உடனே அண்ணன் காசு போடணும். அது வழக்கமா ஆரத்தி எட்டா தட்டுல போடணும் இல்லையா? அது போக வேற சில கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க, உறுதிமொழி அதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நான் வந்து ராக்கி கிஃப்டா நம்ம மாநிலத்தினுடைய பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு இந்த 1500 ரூபா உரிமை தொகையை கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க சென்டிமெண்டலா போய் டச் பண்றாங்க. ஷிண்டே என்ன சொல்றாரு அப்படின்னா, மூவ் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு மினிஸ்டர்ஸ்க்கு நடுவுல இப்ப பெரிய பிரச்சனையாகி, அதாவது எங்க கேபினெட்ல மூவ் ஆன சில திட்டங்கள் தொடர்பாக மூவ் ஆனது ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் ஃபண்டை ரிலீஸ் பண்ணணும். ஷிண்டே அந்த கூட மோதல் ஏற்பட்டதுனால அர்பன் டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, அர்பன் டெவலப்மெண்ட் வந்து முதலமைச்சருடைய திட்டம். அதாவது நம்ம அர்பன் அப்படின்னம்னா நகர்ப்புற வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, நகர்ப்புற வளர்ச்சி துறைங்கிறது முதலமைச்சருடைய டிபார்ட்மெண்ட், யார்? ஷிண்டேவினுடையது. அவரு சில ஃபைல்ஸை நிதித்துறைக்கு அமைச்சிருக்காரு. எங்க? அஜித் பவாருக்கு. அஜித் பவார் அந்த ஃபைல்ஸை கிளியர் பண்ணாம வச்சிருக்கிறாப்ல. முதலமைச்சரா இருந்தா என்ன, என் துறை நான் அப்ரூவல் கொடுத்தா தானே ஃபண்ட் ரிலீஸ் ஆகும்னு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கான மோதலின் காரணமாக ஃபைல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிட வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது திட்டத்தை நீங்க பொதுப்படையா பேர் வச்சு நிதியமைச்சர் அந்த கிரெடிட் வாங்கிட்டு போகக்கூடாது, முதலமைச்சர் பேரை போட்டலாம்னா நான் சைன் பண்ண மாட்டேன் ஃபியூ ஆஃப் the files அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. நிதியை வந்து கொடுக்கும்போது தன்னுடைய கட்சி எம்எல்ஏக்களுக்கு மந்திரிகளுக்கு மட்டும் ப்ராப்பரா கேப் இல்லாம போறதும், மற்ற கட்சி எம்எல்ஏக்களுக்கு கூட்டணி கட்சியிலேயே கொஞ்சம் லேட் பண்றதுங்கிற வேலையும் நடக்குது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது முதலமைச்சர் ஃபைல்ஸை நீ தடுத்து வச்சு நான் நிதியமைச்சர் ஓன் டிபார்ட்மெண்ட்டுக்கான ஃபைல்ஸை நாங்க பண்ண மாட்டேனான்னுட்டு ஏக்நாத் ஷிண்டே அஜித் பவார் கேட்ட சில கிளியரன்சஸை அவருடைய ஃபைல்ஸ் அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அப்ப இது எந்த இடத்துக்கு வருதுன்னா ஒரு டெட் எண்டை நோக்கி, ஒரு செயல்படாத அரசு, செயல்படாத ஆட்சி அப்படிங்கிற இடத்தை நோக்கி அந்த மாநிலத்தையே நகர்த்தி மாநிலத்தையே உறைஞ்சு போகக்கூடிய வகைக்கு ஒரு முட்டுச்சந்துக்கு கொண்டு போகுது அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல பிஜேபிக்கும் தேசியவாத காங்கிரஸுக்கும் என்ன சண்டை அப்படின்னு பார்க்கும்போது நவாப் மாலிக் அவர் ஒரு மூத்த தலைவர், அவர் மூலமாகவும் சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா அஜித் பவார் ஒரு யாத்திரை போயிட்டு இருக்காரு. நம்ம சொன்னோம் இல்லையா, அவர் அங்க பயணம்னு, அது யாத்திரை, அது ஜன் சம்மன் யாத்திரா அப்படின்னு போறாங்க. போகும்போது பிஜேபி காரங்க அஜித் பவாரை கூட்டணி கட்சிகளை விட்டு நீங்க மட்டும் எப்படி போவீங்க அப்படின்னு கேட்டுட்டு கருப்பு கொடி காட்டக்கூடிய லெவலுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். பிஜேபி என்ன சொல்றாங்க, இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல என்சிபியினுடைய நவாப் மாலிக் வந்து அங்க வந்திருப்பது அப்படிங்கிறத நாங்க ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரி மணி லாண்டரிங் கேஸ்ல போயிட்டு பெயில வெளியே இருக்கிறாரு, அவரையே நீங்க கூப்பிட்டு வரீங்க. அதாவது ஊழல் வழக்குல ஜெயிலுக்கு போயிட்டு, ஊழல்னா இடி கேஸ் தான் நினைக்கிறேன், இடி கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டு பெயில வெளியே வந்தவரை இவர் ஏன் கூட கூப்பிடுறாரு, அதனாலதான் நாங்க கருப்பு கொடி காட்டணுங்கிறாங்க. நம்மளால அதை புரிஞ்சிக்கவே முடியல. இப்போ சொந்த கூட்டணி கட்சி அவரும் துணை முதலமைச்சர் தான், நீங்களும் ஒரு துணை முதலமைச்சர் வச்சிருக்கிறீங்க, அவர் யாத்திரை போனதுக்கு நீங்க கருப்பு கொடி காட்டுறீங்கன்னா இது என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அல்டுகெதராக பார்க்கும்போது ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நவாப் மாலிக்கோட தான். அஃப்கோர்ஸ் நமக்கு அந்த பெயரே பல விஷயங்களை சொல்லி இருக்கும். நவாப் மாலிக் மேல இருக்கிற கோபத்தில் இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியாகத்தான் அந்த கட்சி தேசியவாத காங்கிரசினுடைய தலைவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஸோ எது எப்படி ஆனாலும் சரி, அல்டுகெதராக ஒரு பெரிய டெட்லாக்கை நோக்கி தான் மகாராஷ்டிராவினுடைய அரசியல் பயணித்துக் கொண்டிருக்கிறது. நம்ம வரிசையை பார்த்தோம் அப்படின்னா முதல்ல சிராக் பஸ்வான், இரண்டாவது ஜித்தன் ராம் மஞ்சி, மூன்றாவது நாயுடு சந்திரபாபு நாயுடு, நான்காவது நிதிஷ்குமார். இந்த வரிசையில் ஷிண்டேவும் அஜித் பவாரும் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துவதற்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. என்டிஏ கூட்டணி தன்னுடைய அந்த அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி எல்லாம் ஒற்றுமையா everything is all well and good அப்படிங்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இந்த பயந்ததன் காரணமாகத்தான் மகாராஷ்டிரா தேர்தலை தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு கையளவு உள்ளங்கை நெல்லிக்கனியாகத்தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அடுத்தடுத்து டெவலப்மெண்ட்ஸ் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.